Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாள் வாக்குத்தத்தம் யோவான் 8ஆம் அதிகாரம் 7-8இலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவான் என்று சொல்லி, அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அநேக குற்றவாளிகளாய் இருந்தாலும் மற்றவர்களை குற்றம் தீர்க்கிறதில் முதலாளாக இருக்கிறோம். முதலில் மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்காமல் நம்மை நாமே நிதானித்து அறிந்து நாம் சரியாக இருந்தோமானால் கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் மற்றவர்களை குற்றப்படுத்தாமல் இருப்போம். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.